Jet TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jet தவா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம இன்றைக்கி சந்திக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம திடீர்னு ஒரு சந்திப்பு உங்கள்கிட்ட இருக்குன்னு நான் நினச்சேன். ஏன்னா தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையில் ஒரு 2-3 நாளாக வாட்ஸ்அப் குழுக்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் பல விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அது என்னன்னா, நம்முடைய திருச்சபைகளில் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வந்து என்ன பண்ணுறாங்க, பிரசங்கம் பண்ணுறாங்க, இண்டிபெண்ட் மினிஸ்ட்ரிலேருந்து வந்து பிரசங்கம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதான ஒரு விவாதங்கள் வந்து அதிகமாக போயின்னு இருக்குது. அதை குறித்து தான் இன்றைக்கி நம்ம விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம் இந்த டிஸ்பிளேயில். இதனுடைய விளக்கங்களை நம்ம பார்த்துட்டு இதை குறித்து கொஞ்சம் நம்ம டிஸ்கஷன் நம்ம போகலான்னு நான் இருக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இணைப்பில் இருங்க, பாருங்கள். நான் பேசுகிறேன், உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்கிறது சரியில்லை, தவறு எது இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறீங்க, ஐயா இதெல்லாம் எதுக்குயா, இதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க, இதெல்லாம் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, கேளுங்க. நீங்கள் யார் கமெண்ட்ஸில் தைரியமாக போடுறீங்களோ அவங்களுடைய கருத்துக்களை மட்டுமே நாங்கள் எடுத்து என்ன பண்ணுறோம், நாங்கள் விவாதிப்போம். இப்போ நம்ம பார்க்கலாமா? இங்கே பல கோணங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம். ஜெட் டிவியினுடைய குழு. இது ஒரு பெரிய ஒரு ப்ரிப்பரேஷன் சொல்லலாம். இது வந்து நாங்கள் குழுவாக அமர்ந்து நாங்கள் இந்த ப்ரிப்பரேஷன் நாங்கள் செய்திருக்கிறோம். அது பார்த்திங்கன்னா இது ஒரு விளக்கமாக உங்களுக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல. இதில் சில காரியங்களை நாங்கள் விட்டு விட்டு கூட இருக்கிறோம். சில காரியங்களை எங்களால் இது பண்ணலை, சேர்க்கலை. ஆனால் இப்போ சில காரியத்தை நம்ம பார்ப்போம். இப்போ நம்மளுடைய தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையில் இண்டிபெண்ட் மினிஸ்ட்ரிலேருந்து வந்து என்ன பண்ணுறாங்க, ஆராதனையில் வந்து கலந்துட்டு அவங்க ஆராதனை நடத்துகிறாங்க. அது செய்யலாமா செய்ய வேணாமா? பாரம்பரிய திருச்சபை நம்முடைய திருச்சபை. இது கொஞ்சம் வரலாறு மட்டும் நம்ம பார்த்துருவோம், சும்மா ஒரு ஒரு நிமிஷத்தில் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆர்ஜின் பார்த்திங்கன்னா ரோமன் கத்தோலிக்க திருச்சபை தான். அதுலேருந்து பார்த்திங்கன்னா மார்ட்டின் லுத்தரால் சீர்திருத்த திருச்சபையாக புரொட்டஸ்டன்ட் மிஷன் என்ன பண்ணுறாங்க, இங்கே ஆரம்பிக்கப்படுது. அதுதான் மெயின்லைன் சர்ச்சஸாக என்ன பண்ணுது, TLC, ALC, CSI, ILC, Anglican, Methodist, Baptism அப்படின்னு சொல்லி என்ன பல பிரிவுகளாக மெயின்லைன் சர்ச்சஸ் உலகமெங்கும் என்ன பண்ணுது, இவைகள் பறந்து இருக்கின்றது. இப்போ இந்த மெயின்லைன் சர்ச்சஸ்லேருந்து ஒரு இரண்டு பிரிவுகளாக பிரியுது. அது பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் சர்ச்சஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் மினிஸ்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லி என்ன அதுலேருந்து சில பிரிவுகள் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பெண்டிகாஸ்டல், ECI, AG, இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறையா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த இண்டிபெண்ட் சர்ச்சஸ்னு இருக்குது. அது மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் மினிஸ்ட்ரி, இது எஃப்எம்பிபி, விஸ்வவாணி, ஜீசஸ் கால்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இயேசு விடுவிக்கிறார், அப்படி பார்த்தீங்கன்னா நிறையா பிரிவுகள் இவைகள் பிரிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா, இதுதான் வரலாற்று நிகழ்வுகள். இதை நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்குது இந்த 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 பிரச்சனைக்கு, இந்த இதுக்கு. இப்போ நான் என்ன கருத்து நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நான் நேற்றுக்கு ஒரு மீட்டிங் போய் நான் அட்டன் பண்ணேன். நம்ம டிஇஎல்சி குடும்பத்தில் ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அப்போ ஒரு ஆயர் பார்த்தீங்கன்னா அழகாக சொன்னார், ஐயா இது மாரிலாம் இப்படி போயின்னு இருக்குது இன்றைக்கி வந்து என்ன இப்போ இந்த ஏஜி இந்த பெண்டிகாஸ்டல்லேருந்து நம்ம டிஎல்சியில் வந்து நம்ம ஆராதனை நேரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, வர்ஷிப் நடத்துகிறாங்க, அந்த ஆராதனையில் அவங்க மெசேஜ் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் அனுமதித்து கொண்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து இங்கே வந்து அவங்க இது பண்ண. இப்போ நம்ம ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்தவர்கள் நம்ம. இப்போ இங்கேருந்து நம்ம சீர்திருத்த திருச்சபைன்னு இங்கே வந்துட்டோம். இங்கேருந்து இங்கே வந்து இது ஆன்மீகம் இல்லை, எழுப்புதல் இல்லை, ப்ரொடெஸ்டன்டில் ஆன்மீகம் எழுப்புதல் இதெல்லாம் இல்லைன்னு சொல்லி இங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, இண்டிபெண்ட் போகிறாங்க. ஆனால் ஒரு இண்டிபெண்ட்லேருந்து வந்து இந்த ப்ரொடெஸ்டன்ட் நம்மள்கிட்ட வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, எழுப்புதலையும் ஆன்மீகத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ப்ரொடெஸ்டன்ட் டிஇஎல்சி வந்து நம்ம ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் போயிட்டு பிரசங்கம் பண்ணிட முடியுமா? ஒரு மெயின்லைன் church அல்லது ஒரு இண்டிபெண்ட் church, இண்டிபெண்ட் மினிஸ்ட்ரி அவங்களுடைய ஆராதனை நேரத்தில் நம்ம ரொம்ப நம்ம சிந்திக்க வேண்டிய காரியமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நான் சிந்தித்தேன்.
அங்கே அந்த ஃபாதர் ப்ரீஸ்ட்டு மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அங்கே அந்த ஆராதனையை. அதுக்கப்புறம் அங்கே வேறு இதெல்லாம் நடக்குது, ஆன்மீக காரியம்லாம் அங்கேயும் எல்லாம் ஆன்மீக கூட்டங்கள் நடக்குது, ஆண்டு பேர் நடக்குது, எல்லாம் நடக்குது. ஆனால் அந்த ஆராதனை நேரம் அது வந்து அவங்களுக்கு ஒரு முக்கியமானது. அப்போ பார்த்திங்கன்னா யாருமே என்ன பண்ண மாட்டுறாங்க, அவங்க not allowed. அந்த சர்ச்சில் அந்த ஆல்டர் உள்ளார not allowed the other person, only priest மட்டும்தான் அங்கே அலௌடு. இது நம்ம ரொம்ப சிந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. நமக்குன்னு ஒரு வகையறை வச்சுருக்கோம், நமக்குன்னு ஒரு என்ன சொல்வது பாரம்பரியம் வச்சுருக்கோம். அழகாக வந்து மார்ட்டின் லூத்தர் வந்து நமக்கு ஆராதனை என்ன பண்ணியிருக்காரு, அழகாக வகுத்து கொடுத்துருக்காரு. மார்ட்டின் லூத்தருடைய பாடல்கள்லாம் கேளுங்க நீங்கள். இன்றைக்கி ஒர்ஷிப் இல்லை, ஒர்ஷிப் இல்லை நம்மளுடைய சர்ச்சில் அப்படிங்க, இண்டிபெண்ட்லாம் ஒர்ஷிப் இருக்குது அப்படின்னு சொல்லி நீ ஒர்ஷிப்பு பண்ணுங்க ஒர்ஷிப் பண்ணுங்கன்றீங்களே. ஏங்க நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கோயிலுக்கு போய் என்னங்க பண்ணுறீங்க? நாங்கள் அங்கே போய் ஒர்ஷிப் பண்ணுறோம், அவரு அப்படி ஒர்ஷிப் பண்ணுறாரு, அவரை கூட்டுன்னு வாங்க, ஒரு எழுப்புதல் வரும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் பண்ணுறது என்னங்க? ஞாயிற்றுக்கிழமையில் போகிறீங்களா சர்ச்சுக்கு, அது பேர் இங்கே ஆங்கிலத்தில் என்ன யோசிக்கிறீங்களா? நீங்கள் முட்டாள்தனமாக நடத்தின்னு இருக்கிறாங்க, வழி நடத்துகிறாங்க. இங்கேருந்து தான் சுவிசேஷம் இங்கே போகுது. ஆனால் இப்போ என்னன்னா இங்கேருந்து மாதிரி சுவிசேஷம் இங்கே வருது. என்ன இது? அப்போ இதுதான் தாய், இது தாய் அப்பா அம்மா, அதுலேருந்து ஒரு மகன் பிறக்கிறான், அதுலேருந்து பிள்ளைகள்லாம் பிறக்கிறாங்க. உன் மகனும் சரியில்லை, அப்பா அம்மாவும் சரியில்லை, பிள்ளை நான் தான் சரி சரின்னா என்னங்க இது? இவங்க இல்லாமல் நீங்கள் வந்துட முடியுமா? சிந்திங்க. அதனால் போட்டு குழப்பி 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 மக்களை திசை திருப்பி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சர்ச்சில் ஆட்களே இல்லை. என்னன்னா ஐயா அந்த வர்ற 10-15 ஆட்களை நாங்கள் தங்க வைக்கிறதுக்காக ஒரு வர்ஷிப் லீடர் நாங்கள் கொண்டு வந்தோம் ஐயா இந்த வாரம். ஐயோ அப்படியே தேவ பிரசன்னம் அப்படியே நிரம்பிச்சு பாருங்கள் எங்களுடைய ஆலயத்தில்.
இந்த தேவ பிரசன்னம் பாருங்க, ஒரு அருமையான பாடல். உம்மை துதிக்கிறோம் யாவுக்கும் வல்ல பிதாவே, உம்மை பணிகிறோம் ராஜாதி ராஜாவே. இந்த பாட்டெல்லாம் நீங்கள் பாடி உள் மனதோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த பாட்டை நீங்கள் பாடியிருக்கீங்களா? கண்ணை மூடிட்டு அப்படியே ஆழத்திலிருந்து பாடி பாருங்க. அதனுடைய ப்ரெசன்ஸ், ஹோலி ஸ்பிரிட்டு அப்படியே இறங்குவாருங்க உங்களுக்கு. ஏன் இப்படி மாயமா மாயமா மாயமான உலகத்தில் மாயமாக போயின்னு இருக்கிறீங்க? இங்கே இல்லையாங்க ஆயர்கள் எத்தனை பேர், எத்தனையோ ஆயர்கள் இன்னைக்கு வல்லமையான ஆயர்கள் இருக்கிறாங்க, நல்ல திறமையான ஆயர்கள் இருக்கிறாங்க. 4 வருஷம் அவங்க போராடி கஷ்டப்பட்டு பல தியாலஜிகளை படித்து டாக்டரேட் படித்து வந்து இங்கே பிரசங்கம் பண்ணுறது உங்களுக்குன்னா அதெல்லாம் வீண். நீங்கள் நல்லா கவனிக்கணும். இவங்க ஒரு மாதம் வாங்குகிற சம்பளத்தை இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒரே நாள் கொடுத்து அனுப்புகிறீங்க. இதே இவங்க வேறு எங்கேயாச்சும் போனாங்கன்னா பிரசங்கம் பண்ணால் 500 ரூவா. ஐயா எங்கள் பிசியில் நாங்கள் வந்து 500 ரூபா தான் டிசைட் பண்ணிடுவோம் யார் வந்தாலும் பாஸ்டர்ஸ் அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இப்படியே வருது, இப்படி வருது. இந்த ஃபாதரும் பார்த்தீங்கன்னா இன்னும் சாதா பைக்கில் தான் போய் நிற்கிறாரு. இந்த பாஸ்டர்ஸ், ரெவரண்ட் பாஸ்டர்ஸ் 4 வருஷம் இவங்க செரம்பூர் கல்லூரியில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி படிக்கிறவங்களும் பைக்கு தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மாற்றமே. எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபாரின் காரு, அப்படியே என்னன்றீங்க, கோட்டு ஷூட்டு. இப்போ அதனால தான் நானே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, ஒரு கோட்டு போட்டு என்ன பண்ணியிருக்கேன் நான் வந்திருக்கிறேன். நீங்கள் ஆன்மீக காரியம் வேணும்னா மீதி நேரத்தில் நடத்திங்க. ஆனால் இந்த வர்ஷிப் சொல்லிட்டு இந்த ஆராதனை நேரத்தில் என்ன பண்ணுறீங்க, அதை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. இப்போ ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம், பேராயருக்கும் ஆலோசனை சங்கத்துக்கும் என்ன பண்ணுறோம் நாங்கள் ஒரு கோரிக்கை இருக்கும். முன்னாடி ஒரு பேராயர் மார்ட்டின் ஐயா அவர் பேராயர் இருக்கும்போது அவர் ஒரு சர்க்குலர் போட்டார். ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து யாருமே வந்து பிரசங்கம் பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, ஆயர்கள் மட்டும்தான், அங்கேயே போட்டால் ஆயர்கள் மட்டும்தான் பண்ணணும், நம்மளுடைய ஆராதனை ஒழுங்குமுறையை மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சர்க்குலர் விட்டார். நான் கோரிக்கை விடுக்கிறோம், தயவுசெய்து நம்மளுடைய பாரம்பரியத்தை என்ன பண்ணாதீங்க, மாற்றாதீங்க. ஏங்க நான் ஒன்று சொல்கிறேங்க, டிஇஎல்சி பாஸ்டரோ, ஏஎல்சி பாஸ்டரோ, சிஎஸ்ஐ பாஸ்டரோ ஒரு பென்டிகாஸ்டல் church, ஒரு பெரிய சர்ச்சில் போய் நீங்கள் மெசேஜ் கொடுக்க விடுவாங்களாங்க? ஒரு வல்லமையான ஊழியக்காரர் இங்கேயும் தான் இருக்கிறாரு, டிஇஎல்சி, ஏஎல்சி, சிஎஸ்ஐ, இசி எல்லாத்துலேயும் இருக்கிறாரு. இவங்க போய் ஒரு பென்டிகாஸ்டல் church, ஒரு ஏஜி church, ஒரு பெரிய church இங்கே வந்து மெசேஜ் கொடுக்க ஞாயிற்றுக்கிழமை சர்வீஸில் விட்டுருவாங்களா? ஏன் அதெல்லாம் நீங்கள் சிந்திக்க மாட்டீங்க? தயவுசெய்து சிந்திக்க சபை மக்களே, தயவுசெய்து நீங்கள் சிந்திங்க. நம்மளுடைய ஆராதனை ஒழுங்காக என்ன பண்ணுவோம், நம்ம நடத்துவோம். அதனுடைய ப்ரெசன்ஸ் அருமையாக இருக்கும். நம்ம இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஊழியம் செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கங்க, அவங்களே எடுத்து பயன்படுத்துங்க. பார்த்தீங்கன்னா இங்கே எஃப்எம்பிபி, விஸ்வவாணி, ஜீசஸ் கால்ஸ் எல்லாம் ஒரு காணிக்கை உண்டியல், எல்லா சர்ச்சிலும் அதுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கிறாங்க. இங்கே நம்மகிட்ட மிஷினரி மூவ்மெண்ட் இருக்குங்க. இந்த மிஷினரிகளுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? டிஎல்சியோடைய மிஷினரி, சீகன் பால் மிஷினரி மூவ்மெண்ட்டுன்னு இருக்குது, பெர்க்குன்னு ஒரு மினிஸ்ட்ரி போயின்னு இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் எவ்வளோ உண்டியல் வச்சுருக்கீங்க? எத்தனை பேர் நீங்கள் கலெக்ட் பண்ணுறீங்க? நீ ஒரு சர்வே எஃப்எம்பிபி உடைய ஃபண்டு கலெக்ஷன் நம்மளுடைய டிஎல்சியில் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பார்த்தா எங்கேயோ போகுது. நான் ஒரு சர்வே நான் எடுத்தேன். நான் விஸ்வவாணிக்கு எஃப்எம்பிபி நிறைய பேர் பெரிய பெரிய ஆட்கள்லாம் என்ன பண்ணுறாங்க உண்டியலை தூக்கின்னு. இதே நமக்கு ஒரு இந்த டிஎல்சியில் இருக்குதான இசட்எம்எம் சீகன் பால் மிஷினரி மூமெண்ட்டுக்கு ஒரு 100 ரூபா கொடுக்க அவங்களால என்ன பண்ண முடியல. அப்படி எப்படிங்க அப்புறம் திருச்சபை வளரும்? இங்கேருந்து எங்கேயோ போய் தரீங்க காணிக்க ஏதோ மிஷினரி மூமெண்ட்டுக்கு. அவங்க எத்தனை மிஷினரிங்க நமக்கு ஒர்க் பண்ண அனுப்பியிருக்காங்க டிஎல்சியுடைய வளர்ச்சிக்கு சொல்லுங்கள். டிஇஎல்சி சபை மக்கள்கிட்டேருந்து காசு வசூல் பண்ணி அங்கே கொடுக்குறீங்கல்ல, அங்கேருந்து எத்தனை மிஷினரி நம்முடைய கிராம சபைகளுக்கு அவங்க வந்து ஊழியம் செய்ய அவங்க அனுப்புகிறாங்களா? அப்புறம் எதுக்கு நீங்கள் காசு அனுப்புறீங்க? இங்கே ஊழியம் இங்கே நடக்குது. கேட்டால் உடனே அரசியல், இங்கே இவங்களாம் அரசியலுக்கு செலவு பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு செலவு பண்ணுறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒழுங்காக இருக்கணுங்க. நம்ம ஒழுங்காக இருந்தால் ஏன் அவங்க வந்து இதுக்கு போகிறாங்க?
கோர்ட்டுக்கோ அரசியலுக்கோ பிரச்சனைக்கோ. நம்ம ஒழுங்காக இருந்தால் நம்ம கேள்வி கேட்போம். தயவுசெய்து சிந்திங்க மக்களே. தயவுசெய்து இது போன்ற காரியங்களை நீங்கள் என்ன பண்ணாதீங்க. எத்தனையோ பேர் ஊழியங்கள் இன்றைக்கி நம்மளுடைய திருச்சபையில் உறுப்பினராக இருக்கிறாங்க. இருந்துக்கிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் மினிஸ்ட்ரி church கிடையாது. நான் சொல்லுறது சுவிசேஷ ஊழியம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க எத்தனையோ பேர். அவங்கள எடுத்து பயன்படுத்துங்க. நம்மளுடைய திருச்சபை நம்மளுடைய குருசேகரங்களில் அங்கத்தினராக இருக்கும் நம்மளுடைய லுத்தரன் பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் சுவிசேஷ ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்கள ரெட்ரீட்டுக்கு பயன்படுத்துங்க, ஆல்ரெடி பயன்படுத்துங்க. எதுக்கு எங்கேயோ இண்டிபெண்ட் சர்ச்சஸ் அங்கே போகிறீங்க? எத்தனையோ ஆராதனை வீரர்கள், பாடல் ஆராதனை வீரர்கள் எத்தனையோ பேர் நம்மளுடைய சர்ச்சில் இருக்கிறாங்க. அவங்கள எடுத்து பயன்படுத்துங்க. இவங்களுக்கெல்லாம் திறமை இல்லையா? இவங்கெல்லாம் வந்தால் கும்பல் வராதா? ரொம்ப சிந்திக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். இது ஒரு அழிவை நோக்கி கூட போகலான்னு நம்ம சொல்லலாம், திருச்சபையின் அழிவை நோக்கி. தயவுசெய்து சிந்திங்க. நம்மளுடைய ஆராதனைக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்குது, அதை கடைபிடிங்க. அவங்க பாருங்கள், ரோமன் கத்தோலிக் எப்படி கரெக்டாக அவங்களுடைய இதில் இருக்கிறாங்க. நீ எங்கே வேணாலும் போய்க்கோ, எந்த மீட்டிங் வேணாலும் அட்டன் பண்ணு. அந்த சர்வீஸு அவங்க அந்த மாஸ் நடத்துகிற அன்னைக்கு அந்த முறைனா அந்த முறை தான். அதுலேருந்து அவங்க எந்த விதத்துலையும் அவங்க அதில் என்ன பண்ண மாட்டாங்க, அதை இது பண்ணவே மாட்டாங்க. தயவுசெய்து சிந்திக்கணும். நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. எத்தனையோ பேர் என்னை திட்டின்னு தான் இருப்பீங்க. உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல. புரியுறவங்களுக்கு புரியட்டும். பேராயருக்கும் சொல்கிறேன், ஆலோசனை சங்கத்துக்கும் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு சர்க்குலர் கொடுத்து ஞாயிற்றுக்கிழமையில ஆயர்களை தவிர நம்முடைய, அதாவது செரம்பூர் யூனிவர்சிட்டியில் படித்து பட்டம் பெற்று அபிஷேகம் பெற்ற ஆயர்களை தவிர மற்றவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை என்ன பண்ணக்கூடாது, செய்தி கொடுக்கக்கூடாது. எனக்கு தானே ஒரு இதை கொடுங்க. இது நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். Jet TV jet மீடியாவின் சார்பால் அநேக மக்களுடைய கருத்தை தான் நான் இப்போ வந்து பேசி கொண்டிருக்கிறேன். ஆயர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுங்க தயவுசெய்து. அது கொடுப்பது கிடையாது. கொடுத்து அந்த வர்ஷிப், அந்த ஆராதனை வேலையை நல்லா நடத்த நீங்கள் பாருங்கள். இப்படி நிர்வாகமே வந்து ஆயர்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கலன்னா அப்புறம் யாருங்க பண்ணுவா? அப்புறம் எப்படிங்க சபை மக்களுக்கு கொடுப்பாங்க?
பேராயருடைய அந்த கான்சிகரேஷன் பார்த்தீங்கன்னா யாரோ 2 பேர் வந்து வர்ஷிப் பண்ணுறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர். நம்ம திருச்சபை நிறைய பேர் இருக்கிறாங்க வர்ஷிப் பண்ணுறவங்க. திருச்சியில் ஜோசுவானன் ஒருத்தர் இருக்கிறாரு. சென்னையில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், இப்போ கீழ்ப்பாக்கம் சர்ச்சில் எபினேசர்னு ஒரு அண்ணன், பிரேம்னு ஒருத்தர் இருக்கிறார். நிறைய பேர் இருக்கிறாங்கங்க பாடல் ஆராதனை வீரர்கள். அவங்களாம் எடுத்து பயன்படுத்துங்க நீங்கள் தயவுசெய்து. நிர்வாகமும் இதுக்கு துணையாக இருங்க, அவங்களுக்கு துணை போகாதீங்க. இண்டிபெண்டன்ட் சர்ச்சுக்கு அவங்களுக்கு துணை போகாதீங்க, அவங்களுக்கு நம்மளுடைய திருச்சபையை வந்து வித்துடாதீங்க. அதுதான் நான் சொல்லுவேன். நான் இன்னைக்கு நிலத்தை விற்கிறோம், நிலத்தை விற்கிறோம், நிலத்தை விற்கிறோன்றீங்களே, நீங்கள் சபை மக்களை விற்று கொண்டு இருக்கிறீர்கள். சபை மக்களை விற்பதை தயவு செய்து தடை செய்ய வேண்டும், தடை செய்ய வேண்டும், தடை செய்ய வேண்டும். இதற்கு நிர்வாகமும் அனைத்து சபை மக்களும் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க, கொடுங்க, கொடுங்கன்னு சொல்லி இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கொடுங்க. ஏன்னா இனி வருங்காலத்தில் நம்மளுடைய ஆயர்களை பயன்படுத்துங்க. திருச்சபை முறைகளை கரெக்டான ஆராதனை முறைப்படி நீங்கள் நடத்துங்க. அந்த ஆராதனை, அதாவது மார்ட்டின் லூத்தருக்கு மரியாதை கொடுங்க, அவருக்கு ஒரு சல்யூட் அடிங்க. மார்ட்டின் லூத்தரே நீங்கள் மறந்துடுறீங்க. அப்புறம் நாங்கள் இது அதுமாரி பார்த்தீங்கன்னா சீகன் பாலை மறந்துடுறீங்க. சீகன் பாலுக்கும் மார்ட்டின் லூத்தருக்கும் நீங்கள் மரியாதை கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்றால் தயவு செய்து ஞாயிற்றுக்கிழமைகளில் நம்முடைய ஆராதனை முறையை நீங்கள் பயன்படுத்துங்கள். வெளியாட்களை என்ன பண்ணாதீங்க, தயவு செய்து நீங்கள் இதில் இன்வால்வ் படுத்தாதீங்க. இதுதான் கடைசியாக நான் சொல்லி நான் முடிக்கிறேன். உங்கள் கருத்துக்களை நாங்கள் கேட்குறோம். மீண்டும் இதில் ஏதாச்சும் விவாதம் இருந்தால் அடுத்த நிகழ்வில், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி. அதுவரை உங்களிடம் இருந்து விடை பெற்றுக்கொள்வது உங்கள் jet தவா. நன்றி, வணக்கம்.